அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடலை கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு கடலை 100 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், கறி மசாலா 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கடுகு உளுந்து 1 டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி, கரம் மசாலா 2 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 5 to 10, மல்லி இலை சிறிதளவு. இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், தக்காளி, கறி மசால் தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். முந்தின நாள் ராத்திரியே கடலை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கடலையை ஒரு குக்கரில் மாற்றி 7 to 8 whistle போட்டு வேக வச்சுக்கோங்க. சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நான் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் கறி மசாலா பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். பிறகு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நான் குக்கரில் வேக வச்சு வச்சிருக்கிற கடலையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். கரம் மசாலாவை ஆட் பண்ணி உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. கடலை மசாலா எல்லாம் நல்லா வெந்து நல்லா வாசனை வரும். கடலை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பத்துக்கு நல்ல காம்பினேஷன். இதை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.